வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு இனிய காணொளியில் உங்களை சந்திப்பதை இட்டு மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். இன்றைய தினம் நாங்கள் பார்க்க இருப்பது எமது புலம்பெயர்ந்த தேசத்திற்கு வருகை தந்திருக்கின்ற தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பேச்சாளரும் சட்டத்தரணியுமாகிய திரு சுகாஸ் அவர்கள் நமது புலம்பெயர் மண்ணுக்கு வருகை தந்து இங்குள்ள பலரோடு சந்திப்புகளை மேற்கொண்டிருக்கின்றார். அந்த வகையில் இன்றைய தினம் மொன்றியல் பகுதியிலும் அவர் ஒரு சந்திப்பினை மேற்கொண்டிருக்கின்றார். அந்த சந்திப்பிலே பேசப்பட்ட விடயங்கள், பொது வேட்பாளர் தொடர்பாக அவர் தெரிவித்திருக்கின்ற கருத்துக்கள், இன்றைய அரசியல் சூழ்நிலை தொடர்பான அவரது கருத்துக்கள் என்பன இன்றைய காணொலியில் இருக்கப் போகிறது. வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம்.
ஒற்றுமைக்காக. உண்மையான ஒற்றுமைக்கு நாங்கள் எப்பவுமே தயார். ஆனால் போலி ஒற்றுமைக்கு நாங்கள் தயார் இல்லை. இனத்தை காக்கிற ஒற்றுமைக்கு நாங்கள் தயார். சமஷ்டி வேண்டும் என்று ஒற்றுமைப்படுவதற்கு நாங்கள் தயார். சர்வதேச விசாரணை வேண்டும் என்று ஒற்றுமைப்படுவதற்கு நாங்கள் தயார். தனி தேசம் வேண்டும் என்று ஒற்றுமைப்படுவதற்கு நாங்கள் தயார். ஒற்றையாட்சியை ஏற்கின்ற ஒற்றுமைக்கு நாங்கள் தயார் இல்லை. பதிமூன்றாம் திருத்தத்தை ஏற்கின்ற ஒற்றுமைக்கு நாங்கள் தயார் இல்லை. சிங்களத்துக்கும் பௌத்தத்துக்கும் முதலிடம் கொடுக்கின்ற ஒற்றுமைக்கு நாங்கள் தயார் இல்லை. அது ஒற்றுமை அல்ல, இனத்தை அழிப்பது. ஆனால் நாங்கள் ஒவ்வொரு தரமும் இனத்தை காக்கிறோம். நாங்கள் குழப்புறோம் என்று சொல்லுகிற ஒவ்வொரு மேடைகளிலும் ஒவ்வொரு அறைகளுக்குள்ளும் நாங்கள் இனத்தை காக்கிறோம். முதலாவது கோரிக்கை கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் முன்வைக்கிறார். ஒற்றையாட்சி யாப்பு நிராகரிக்கப்பட வேண்டும். எல்லா தமிழ் தலைவர்களும் உடன்படுகிறார். இப்ப கஜேந்திரகுமாருக்கும் எங்களுக்கும் சந்தோஷம், அவங்க திருந்திட்டாங்க போல, எல்லாரும் ஒற்றையாட்சியை நிராகரிக்கிறாங்க. அடுத்ததாக ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறார். தமிழர்களுக்கு குறைந்தபட்சம் ஒரு சமஷ்டி தீர்வு வழங்கப்பட வேண்டும். கியூபெக்கிலே இருப்பது போல, அமெரிக்காவிலே இருப்பது போல, சுவிட்சர்லாந்திலே இருப்பது போல ஒரு சமஷ்டி தீர்வு வழங்கப்பட வேண்டும். எமது கட்சியினுடைய கொள்கை ஒன் கண்ட்ரி டூ நேஷன்ஸ், ஒரு நாடு இரு தேசங்கள். கியூபெக் ஒரு தேசம். அதுக்கும் எல்லா தமிழ் தலைவர்களும் ஓமண்டுகிறார்கள். எங்களுக்கு சந்தோஷம். ஒற்றையாட்சியை நிராகரிக்கணும் என்கிறாங்க, சமஷ்டிய வேணுமென்றாங்க. அப்ப கஜேந்திரகுமார் என்ற காதுக்குள்ள சொன்னார், நாங்கள் தெரியாம சுகாஷ் கூட்டமைப்பை விட்டு வெளியில வந்துட்டோம் போல இருக்க, அவங்க திருந்திட்டாங்க என்று எனக்கு சொன்னார். அப்ப இந்த கூட்டம் முடிய நாங்கள் அவங்களோட திரும்ப சேரலாம் என்றா ரெண்டுக்கும் ஓமன்றாங்க. ஒற்றையாட்சி நிராகரிக்கப்பட வேணும், சமஷ்டி வேணும். அப்ப இனி பிரச்சனை இல்லை தானே. அப்ப அடுத்ததாக ஒரு கோரிக்கையை கஜேந்திரகுமார் முன்வலம் பொன்னம்பலம் முன்வைக்கிறார். என்னென்றால், ஒற்றையாட்சிக்குட்பட்ட ஏக்கிய ராச்சிய வரைவு நிராகரிக்கப்பட வேணும். ஏன்னா நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னான், ஒரு ஏக்கிய ராஜ்யம் என்ற ஒரு வரைவை கொண்டு வந்து கூட்டமைப்பின் பதினாறு எம்பி மேல மூமெண்ட் சைனம் வச்சு அங்க பார்லிமெண்ட்ல இருக்கு. அப்ப நாங்கள் மூன்றாவது நிபந்தனையை முன்வைக்கிறோம், ஒற்றையாட்சிக்குட்பட்ட ஏக்கிய ராச்சிய வரைவு நிராகரிக்கப்பட வேண்டும். முண்டி அடிச்சுக்கொண்டு மூளைக்குள்ள இருந்த விக்னேஸ்வரன் கம்பி எழுதுறார். சீச்சி, அது சுமந்திரன் ரெண்டு வருஷம் கஷ்டப்பட்டு எழுதினது, அதை நிராகரிக்க இயலாது.
முண்டி அடிச்சு மூளைக்குள்ள இந்த விக்னேஸ்வரன் கம்பி எழுதுறார். சுமந்திரன் ரெண்டு வருஷம் கஷ்டப்பட்டு எழுதின அந்த வரைவை நிராகரிக்க இயலாது. சுமந்திரனும் அப்படி சொல்லல, தமிழரசு கட்சியும் சொல்லல, விக்னேஸ்வரன் ஐயா சொல்றார். பிறகு தமிழரசு கட்சியும் அந்த கருத்தை சொல்லுது. எல்லாரும் சொல்லுகிறார்கள் ஏக்கிய ராச்சிய வரைவை நிராகரிக்க முடியாது. அப்ப இப்ப உங்களுக்கு சதி விளங்கி இருக்குமென்னு நினைக்கிறேன். ஒற்றையாட்சியை நிராகரிக்கிறார்கள், சமஷ்டி வேணும் என்கிறார்கள், ஆனா ஏக்கிய ராச்சியவை நிராகரிக்க மாட்டோமா? அப்ப இது என்ன செய்ய போயினோம்? இப்ப ஏக்கிய ராச்சியவை சமஷ்டி என்று சொல்லி நிறைவேற்ற போகிறார்கள். இந்த சதி இந்த ஜனாதிபதி தேர்தலை தொடர்ந்து நடைபெற போகிறது. ஏக்கிய ராச்சிய வரைவை தீர்வாக கொடுப்பதற்கு ரணிலும் தயார், சஜித்தும் தயார், நாமல் ராஜபக்சாவும் தயார். அதை பெறுவதற்கு வடகிழக்கினுடைய பதினெட்டு எம்பிக்களில் பதினாறு பேர் தயார். யார் அந்த பதினெட்டு எம்பிக்கள்? இன்றைக்கு வடகிழக்கில் இருந்து பதினெட்டு எம்பி மாதிரி இருக்கிறோம் தமிழ் எம்பிக்கள். அதுல அஞ்சு பேர் சிங்களத்தோட சேர்ந்து நிற்கிறார்கள். இபிடிபி டக்ளஸ் தேவானந்தா, அவற்றை இபிடிபி மற்ற எம்பி திலீபன், பிள்ளையான், வியாழேந்திரன், யாழ்ப்பாணத்துல சுதந்திர கட்சியிட அங்கஜன். இந்த அஞ்சு பேரும் யார்? தமிழர் என்ற போர்வைக்குள் ஒளிந்திருக்கின்ற சிங்களவர்கள், சிங்கள கட்சிகளுக்கு வால் பிடிப்பவர்கள். இந்த அஞ்சு பேரும் ஏக்கிய ராஜ்யவை ஏற்கத்தான் போகிறார்கள். மிச்சம் பதிமூன்று பேர். இந்த பதிமூன்று பேரில் பத்து பேர் கூட்டமைப்பு, இருவர் எங்களுடைய கட்சியினுடைய தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் செல்வராஜா கஜேந்திரனும், மற்றவர் விக்னேஸ்வரன் ஐயா. இந்த பதிமூன்று பேரில் பத்து பேர் கூட்டமைப்பின் பத்து பேர் தான் ஏற்கனவே பாராளுமன்றத்தில் பதினாறு பேருக்குள்ள இருந்து அந்த ஏக்கிய ராஜ்யவை ஏற்றாக்கள். அப்ப அந்த பத்து பேரும் என்ன செய்ய போயினோம்? ஏக்கிய ராஜ்யவை ஏற்க போயினோம். அதை எழுதினது யாரவே தான் விக்னேஸ்வரன் ஐயாவும் ஏற்க போறார். ஏன்? சுமந்திரன் ரெண்டு வருஷம் கஷ்டப்பட்டு எழுதினதை நிராகரிக்க முடியாது என்று அந்த கூட்டத்தில் முண்டியடிச்சு கொண்டு எழும்பினவரார் விக்னேஸ்வரன் ஐயா. அப்ப இப்ப பாத்தீங்கன்றால் பதினெட்டு பாராளுமன்ற உறுப்பினர்களில் பதினாறு பேர் ஏக்கிய ராஜ்யவை ஏற்க போகிறார்கள். கூட்டமைப்பின் பத்து, சிங்களத்தோட நிற்கிற அஞ்சு, விக்னேஸ்வரன் ஐயா பதினாறு. இப்ப இது எதிர்க்க போறதார் ரெண்டே ரெண்டு பேர். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் செல்வராஜா கஜேந்திரன்.
வடகிழக்கு தமிழ் மக்களின் வாக்குகளால் தெரிவு செய்யப்பட்ட பதினெட்டு பாராளுமன்ற உறுப்பினர்களில் பதினாறு பேர் ஒற்றையாட்சிக்குட்பட்ட ஏக்கிய ராஜ்ய யாப்பு வரைவை தீர்வாக ஏற்றால் நாங்களும் ஒன்றும் செய்ய இயலாது, அதுக்கு பிறகு நீங்களும் ஒன்றும் செய்ய இயலாது. நீங்கள் என்ன விழா நடத்தியும் என்ன தீர்மானத்தை நிறைவேற்றியும் என்ன விஷயத்தை செய்தும் ஒன்றும் செய்ய இயலாது. ஏன்? தாயகத்தில் இருக்கிற பதினெட்டு எம்பியில அந்த மக்கள் பதினாறு எம்பிக்கள் ஒற்றையாட்சியையும் ஏக்கியராட்சியையும் ஏற்ற பிறகு நீங்கள் ஏதாவது செய்யலுமா சட்டப்படி? இல்ல. பெரிய சதி நடைபெறப் போகிறது. இந்த சதியை நாங்கள் முறியடிக்க தவறுவோமாக இருந்தால் முள்ளிவாய்க்காலை விட மிகப்பெரிய பேரவலம் அரங்கேறப் போகிறது. இதை நாங்கள் முறியடிக்க வேண்டும். இதற்கெதிராக தாயகத்திலே நாங்கள் எங்களுடைய சக்திக்கு அப்பாற்பட்டு களத்திலே இறங்க தயார். ஜனநாயகத்தினுடைய உச்சம் வரை சென்று நாங்கள் போராடுவோம். ஆனால் நாங்கள் மட்டும் போராடி ஒன்றும் செய்ய இயலாது. நீங்கள் வீதிக்கு இறங்க வேண்டும். இந்த வரைவை தாயகத்திலே இருக்கின்ற மக்களுடைய, தமிழ் மக்களினுடைய பிரதிநிதிகள் ஏற்கக்கூடாது என்று பகிரங்கமாக சொல்ல வேண்டும். உங்களுடைய நாடுகளில் பாரிய போராட்டங்களை நடாத்த வேண்டும். உங்களுடைய உறவுகளுக்கு சொல்லி தாயகத்தில் இருக்கின்ற உங்கள் சொந்தம் பந்தம் நண்பர்களுக்கு இந்த அபாயத்தை சொல்ல வேண்டும். அல்லது கதை வெகு விரைவில் முடிவடைய போகிறது. இரண்டாயிரத்தி ஒன்பது மே இருபத்தி ஒன்றுல முடிக்க இருந்தவர்கள் நாங்கள் குழப்பி இனத்தை பாதுகாத்தினாங்க. நாங்கள் அன்றைக்கு ஓமன் இருந்த மட்டும் எல்லாம் முடிஞ்சிருக்கோம். பிறகு பல்கலைக்கழக மாணவர்களுடைய பேச்சுவார்த்தை மேசையிலும் நாங்கள் வெளியேறித்தான் இனத்தை காப்பாற்றினாங்க. அன்றைக்கு நாங்கள் ஏக்கிய ராஜ்ய வரவை நிராகரித்திருக்காவிட்டால் என்ன நடந்திருக்கும்? ஏக்கிய ராஜ்யவோடு எல்லாம் முடிஞ்சிருக்கும். அன்றைக்கும் நாங்கள் தான் இனத்தை காப்பாற்றினது இரண்டாம் தரம். இப்ப அடுத்தொரு சதி வர இருக்கிறது. இந்த சதியை நாங்கள் முறியடிக்க தவறுவோமாக இருந்தால் எமது பகிஷ்கரிக்க போது, புறக்கணிக்க போது தென்னிலங்கையில மக்கள் கிளர்ந்தெழுந்து வாக்களிப்பார்கள். ஒரு பக்கம் வாக்களிக்கிறார்கள் சிங்கள தேசத்துல, மறுபக்கம் புறக்கணிக்கிறார்கள் வாக்களிக்காம. அப்ப ரெண்டு தேசங்கள் இருப்பது கண்ணுக்கு தெரியுமே. இப்ப இதுதானே சிறந்த வழிமுறை. அப்ப ஏன் எல்லாரும் பகிஷ்கரிக்காம பொது வேட்பாளர் என்று முண்டி அடிக்கணும்? அதுதான் நிகழ்ச்சி நிரல். அதுக்கு பின்னுக்கு பல சக்திகள் இருக்கிறது. காசுகள் கொட்டப்படுகிறது. எங்கே இருந்து வருது என்று தெரியல. அரகலையவுக்கு வந்த மாதிரி பொது வேட்பாளருக்கு பின்னால காசுகள் வருது. நாங்கள் கொஞ்சம் பேர் தாயகத்துல நின்று வீடு வீடாக பகிஷ்கரிங்கோ பகிஷ்கரிங்கோன்னு கத்துறோம்.
ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு தேசிய தலைவருக்கு முன்னும் பகிஷ்கரிக்கின்ற தெரிவும் இருந்தது, பொது வேட்பாளரை நிறுத்துகின்ற தெரிவும் இருந்தது. தலைவர் எடுத்த முடிவு என்ன? பகிஷ்கரிக்கிறது. ஏன் அவர் அப்ப பொது வேட்பாளரை நிப்பாட்டி இருக்கலாம், ஏன் நிப்பாட்டையில? இவ்வளவு ஆபத்தும் இருக்கிறபடியா இன்று பகிஷ்கரித்தால், அந்த பகிஷ்கரிப்பு வெற்றியடைந்தால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி பலம் பெற்றுவிடும், கஜேந்திரகுமார் பலம் பெற்று விடுவார். இவர்கள் பலம் பெற்றால் இவர்களை தமது நிகழ்ச்சி நிரலுக்குள் வைத்திருக்க முடியாது, இவர்களை கையாள முடியாது. ஆகவே இந்த கோட்பாடு தோற்க தோற்கடிக்கப்பட வேண்டும் என்று கங்கணம் கட்டி நிற்கிறார்கள். அதே நேரம் பகிஷ்கரிப்பு வெற்றி பெற்றால் அன்று தேசிய தலைவர் எடுத்த முடிவு சரி என்பது இன்னொரு தடவை நிரூபிக்கப்பட்டுவிடும். ஆகவே தேசிய தலைவருடைய முடிவுகளை பிழை என்று காட்ட வேண்டிய தேவையும் பலருக்கு இருக்கிறது. அதனால் தான் இந்த பொது வேட்பாளர் நிறுத்தப்படுகிறார். இந்த உண்மைகளை நாங்கள் உணர தவறுவோமாக இருந்தால் எமது இனம் இன்னொரு முறையில் மாறப்போகிறது. எமது மக்களிடத்திலே திட்டமிட்டு தோல்வி மனப்பான்மை விதைக்கப்படுகிறது. அவரால் இயலாத நீங்கள் என்ன செய்ய போறீர்கள்? அவர் போராடி என்னத்தை கண்டவர், ஐம்பதனாயிரம் பேர் செத்து என்னத்தை கண்டவர், உங்கள் கால் இல்லாம கை இல்லாம என்னத்தை கண்டவங்கள் என்று தோல்வி மனப்பான்மை விதைக்கப்படுகிறது. உண்மை என்னவென்றால் போராட்டம் தோற்கவில்லை, போராட்டம் வெற்றி பெற்றிருக்கிறது. மாவீரர்களுடைய தியாகம் வீண் போகவில்லை. தலைவர் ஆயுதத்தை ஏந்தி இருக்காவிட்டால், மாவீரர்களுடைய தியாகங்கள் நடந்திருக்காவிட்டால் எமது இனம் ஈழத்திலே நாற்பது வருஷத்துக்கு முதல் அழிக்கப்பட்டிருக்கும். இன்றைக்கும் ஈழத்தில தமிழன் என்ற ஒரு இனம் இருக்குது என்றால், நானும் நீங்களும் தமிழிலே கதைத்துக் கொண்டிருக்கின்றோம் என்றால், பதிமூன்றாவது திருத்தத்தை தாண்டி ஒரு தீர்வு பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம் என்றால், அது என்னத்தால் நடந்தது? போராட்டத்தால் நடந்தது, தலைவரால் நடந்தது, ஐம்பதாயிரம் மாவீரர்களுடைய தியாகத்தால் நடந்தது. ஆனா இது ஒருத்தர் சொல்றாங்க இல்லையே, உண்மையில தலைவரும் ஐம்பதாயிரம் மாவீரர்களும் எங்கட இனத்தை நாற்பது வருஷம் காப்பாத்தி போட்டு போயிருக்கிறாங்க. அந்த போராட்டம் வெற்றி. அதை தொடர்ந்து முன்னெடுக்க வேண்டிய நாங்கள் தோற்றுக் கொண்டிருக்கிறோம். அதுதான் உண்மை. தலைவர் வந்திருக்கிறார், நாங்கள் தோற்றுக் கொண்டிருக்கிறோம். நாங்கள் பெருவிழாக்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம், திருவிழாக்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம், தமனாவையும் பாடகர்களையும் அழைத்து களியாட்டங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். தோற்றது போராட்டம் அல்ல, நாங்கள் கொடியேற்றலாமா இல்லையான்னு யோசிச்சு கொண்டிருக்கிறோம். அவனுக்கு நோகுமா இல்லையான்னு நாங்கள் வேதனைப்படுறோம். அவன் சட்டத்தை அவன் மதிக்கிறதை விட நாங்கள் முண்டி அடிச்சு மதிக்க பார்க்கிறோம்.
இங்க உங்களுக்கு உரிமை இருக்கு, சுதந்திரம் இருக்கு. எனக்கு எதிராக ஈழத்துல முப்பது வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. நான் நீதிமன்றத்தில் போய் வழக்கும் பேசுவேன் மக்களுக்காக. அப்புறம் அதே நீதிமன்றத்தில் அதே குற்றவாளி கூண்டுக்குள்ள நானும் ஏறி நிற்பேன். ஏன்? ரணில் வரைக்க ஆர்ப்பாட்டம் செய்தனாம், போலீஸ் இந்த சட்டத்தை மதிக்கலையா, முப்பது வழக்குகள். செல்வராஜா கஜேந்திரனுக்கு எதிராக முப்பது வழக்குகள், கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கு எதிராக நாலு வழக்குகள். எங்களுடைய குரல் வலை அடக்கப்படுகிறது. நாங்கள் அவ்வளவு அச்சுறுத்தலுக்கு மத்தியில் இருந்து அங்கே போராடி கொண்டிருக்கிறோம். இங்கே அப்படியான அச்சுறுத்தல்கள் இல்லையே. நீங்கள் அடையாளங்களை பேண வேண்டும், அடையாளங்களை தொலைத்து விடக்கூடாது. கொடி எங்களுடைய அடையாளம், சின்னம் எங்களுடைய அடையாளம். அந்த கொடியை எவ்வாறு சூட்சுமமாக ஏற்றலாம் என்று பார்க்க வேண்டுமே தவிர கொடியேற்றலாமா இல்லையான்னு நாங்கள் யோசிக்க கூடாது. அடையாளங்கள் அழிக்கப்பட்டால் இனம் அழியும். ஆகவே எமது மக்கள் சிந்திக்க வேண்டிய ஒரு தருணத்தில் இருக்கின்றோம். நாங்கள் கணக்கு சிந்திக்க தேவையில்லை. தேசிய தலைவருடைய இறுதி மாவீரர் தின உரையை ஆழமாக கேட்டு அதை படித்து சிந்தித்து அதன்படி வழி நடந்தால் நமக்கு நிச்சயம் ஒரு தீர்வு கிட்டும். ஏனென்றால் அறம் தோக்காது. ரெண்டாயிரத்தி பத்துகளில் சிங்களத்தினுடைய கடவுள்களாக பாதிக்க பார்க்கப்பட்ட ராஜபக்சேக்கள் எல்லோருமே நினைத்தார்கள் இனி காலாதி காலமாக இலங்கையை ராஜபக்சேக்கள் தான் ஆளப் போகிறார்கள், சந்ததி சந்ததியாக அவர்கள் ஆளப் போகிறார்கள், ஏனென்றால் அவர்கள் யுத்தத்தை முடித்தவர்கள் என்று சிங்களத்தினுடைய துட்டகை மனுவாக பார்க்கப்பட்ட மஹிந்தவும் கோத்தாவும் வெறும் பத்து வருஷத்துக்கிடையில் உள்ளாடையோடு அதே மக்களால் விரட்டப்பட்டார்கள். ஒரு ஆசனத்தோடு பின்கதவால தேசிய பட்டியலால பாராளுமன்றத்துக்கு வந்த ரணில் விக்ரமசிங்க இன்றைக்கு இலங்கை ஜனாதிபதி. உலகத்தில் எங்கேயுமே நடக்காத ஒரு ஆச்சரியம். வெறும் முப்பத்தாறாயிரத்தி எழுநூறு மக்கள் படுகொலை செய்யப்பட்ட பலஸ்தீனம் இன்று தனிநாடாக போய்கொண்டிருக்கிறது. ஆனால் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி அறுநூறு பேர் படுகொலை செய்யப்பட்ட எங்களுடைய ஈழம் தமன்னாவுடைய ஆட்டத்தில் ஆடிக்கொண்டிருக்கிறது. ஸ்ரீவாசை அழைத்து பாட்டு கேட்டுக் கொண்டிருக்கிறோம், காலாக்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். யாரையும் குற்றம் சாட்டவில்லை, சிந்திக்க வேண்டும். முப்பத்தாறாயிரத்தி எழுநூறு பேர் செத்த பலஸ்தீனம் தனிநாடாகலாம் என்றால் ஏன் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி அறுநூறு பேர் படுகொலை செய்யப்பட்டு மூன்று லட்சம் மக்கள் விதைக்கப்பட்டு எங்களுடைய தேசம் தீர்வு நோக்கி நகரக்கூடாது? சிந்திப்போம். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, தலைவன் வகுத்த வழியில் அணிவகுத்து செல்லடா. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம். அறம் தோற்காது.